இன்று உலக மருத்துவர்கள் தினம். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு மூட்டு நரம்பியல் பிரச்சனைகளில் எளிமையாக எப்படி சரி பண்ணுறது, அதாவது மருந்து மாத்திரை இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல். இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வலி. நான் ஆரம்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டது கழுத்து வலி. இந்த கழுத்து வலி பார்த்தீங்க அப்படின்னா தசைகளுடைய இறுக்கத்தினால தான் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு உறுப்பாக வந்து நம்ம கழுத்து இருக்கு. அப்போ இந்த கழுத்துன்றது வந்து நமக்கு முக்கியம். அப்போ கழுத்தில் வந்து வலி வரக்கூடாது. அதே மாதிரி கழுத்து மசில்கள் வந்து வலிமையாக இருக்கணும். அப்போ இது மாதிரி பிரச்சனைகளை வந்து கழுத்து வலி வந்துட்டாலே தொண்ணூறு சதவீதம் வந்து தசை பிரச்சனைகள் தான். அந்த தசை பிரச்சனைகளை சரி பண்ணிட்டாலே கழுத்து வலியை அருமையாக சரி செய்ய முடியும். ஆரம்பத்தில் இந்த முயற்சியை தான் நான் செஞ்சேன். அடுத்தது தண்டுவோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா low back ache, upper back ache pain. அப்போ இது மாதிரி நம்ம முதுகு தண்டில் வரக்கூடிய கீழ் முதுகு வலி, மேல் முதுகு வலி, இந்த வலிகளை வந்து எப்படியாவது நூறு சதவீதம் சரி பண்ணணும் அப்படின்றதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ண. அதற்கு எனக்கு தேவைப்பட்ட டூல் என்ன அப்படின்னா ட்ரை நீடிலிங் தெரபி, அதே மாதிரி மேனுவல் தெரபி. இதெல்லாம் எனக்கு மிக மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் பிசியோதெரபியில் வந்து நீண்ட நாட்கள் மொடாலிட்டி வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி மாடர்ன் ட்ரெண்டில் வந்து நம்ம இது மாதிரி முதுகு வலிக்கு, அதே மாதிரி இடுப்பு வலிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போதும் அது அருமையாக சரியாயிடும். இப்போ இந்த தண்டுவடத்தை வந்து நாம் பாதுகாக்க வேண்டியது வந்து மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா இந்த தண்டுவடத்தின் வழியாகத்தான் நம் உள் உறுப்புகளுக்கு வந்து நரம்பு செல்கிறது. இந்த தண்டுவடம் நேராக இருந்தால் மட்டுமே நமக்கு எந்த உடல் வலிகளும் ஏற்படாது. அதே மாதிரி நரம்பு அதனுடைய வேலையை சரியாக செய்யும். அப்போ நமக்கு தண்டுவடத்தை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது இந்த தண்டுவட பிரச்சனைக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது தோள்பட்டை வலி, அதே மாதிரி முழங்கை வலி. இந்த முழங்கை வலியும் தோள்பட்டை வலியும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் அந்த தோள்பட்டையில் என்ன பிரச்சனை இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு ஜாயிண்ட்டுகள் இணைந்தது. இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா தோள்பட்டையை டைனமிக் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த டைனமிக் ஜாயிண்ட்ல வந்து பிரச்சனை வருதுன்னா ட்ரீட்மெண்ட் வந்து டைனமிக்காக தான் இருக்கணும். அப்போ அந்த தோள்பட்டை இறுக்கத்தை குறைத்து, அதே மாதிரி ரொட்டேட்டர் கப் மசில்னு சொல்லுவோம். அந்த தோள்பட்டையில் இந்த மசில்ஸ் வந்து சரியாக வேலை செய்யும் போது தான் நம்ம தோள்பட்டையை முறையாக இயக்க முடியும். அப்போ அதை வந்து நம்ம சரி செய்து அதே நேரத்தில் அதில் உள்ள வலி மட்டும் கிடையாது, வீக்னஸ், மசில்ஸோட வீக்னஸ். அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு தோள்பட்டை வலி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால கையை மேலே தூக்க முடியாது, டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே பண்ண முடியாது, தலையை அவங்களா வாரிக்க முடியாது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த தோள்பட்டை வலியை சரி பண்ணிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அதே மாதிரி இந்த தோள்பட்டை வலி வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முழங்கை வலி. இப்போ முழங்கையில் ஏற்படக்கூடிய வலியை நாம் ஆரம்பத்தில் கவனிக்காவிட்டால் அது நம் தோள்பட்டைக்கும் வலியை கொடுக்கும், அதே மாதிரி கழுத்துக்கும் வலியை கொடுக்கும். அப்போ என்னுடைய தீர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, இந்த முழங்கையை சரி சரி பண்றது மூலமாக தோள்பட்டை வலியையும் குறைக்கணும், கழுத்து வலியையும் குறைக்கணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரக்கூடிய இது மாதிரி பிரச்சனைகளை வந்து எளிமையாக சரி பண்ணுறதுக்கு வந்து நான் ட்ரை நீடிலிங்கிற ஒரு டூலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணேன். அதே மாதிரி மேனிப்புலேஷன் தெரப்பியை வந்து நான் யூஸ் பண்ணேன். இதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நாட்களை வந்து குறைச்சிருக்கேன். அது மட்டும் கிடையாது, நம்ம வெயிட் பியரிங் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த வெயிட் பியரிங் ஜாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா நம்மள ஆங்கிள் ஜாயிண்ட்டு, அதே மாதிரி நீ ஜாயிண்ட்டு, இந்த முழங்கால் மூட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு தேய்மானம் அடையும். காரணம் அதிகமாக யூஸ் ஆகுது, அதே நேரத்தில் அது வந்து ஒரு வெயிட் பியரிங் ஜாயிண்ட். அப்போ முழங்காலில் பார்த்தீங்கன்னா இந்த தேய்மானத்தை தடுப்பதற்கு நாம் தசைகளின் இறுக்கத்தை குறைக்க வேண்டும். அதே மாதிரி முழங்கால் வலின்றது வந்து நம்ம முழங்காலில் நேரடியாக பிடிக்கிறது கிடையாது, நம்மளோட ஹிப் ஜாயிண்ட்டும் இன்வால்மெண்ட் ஆகும், அதே மாதிரி ஆங்கிள் ஜாயிண்ட்டும் இன்வால்மெண்ட் ஆகும். அப்போ நம்மளோட ஹிப்போட டைட்னஸ், அதே மாதிரி ஆங்கிள் டைட்னஸ், இதையெல்லாம் குறைச்சிட்டு நம்ம முழங்காலுக்கு சிகிச்சை அளிக்கும் போது இந்த முழங்கால் மூட்டு வலி, அதாவது ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து எளிமையாக குறைத்து விடலாம். முழங்கால் மூட்டு வலிதானே என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படி இந்த முழங்கால் மூட்டு வலியை சரி பண்றதுல வந்து ஒரு தன்னிலை அடைந்து விட்டேன். அப் இந்த முழங்கால் மூட்டு வலி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் பாதிக்குது. இதனை எப்படியாவது நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முழங்கால் மூட்டு வலியை வந்து சரி செய்ய முடியும். முழங்கால் மூட்டு தேய்மானத்தையும், அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் சரி செய்ய முடியும். இதை பார்த்தீங்கன்னா அதாவது முழங்கால் மூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து சில பேருக்கு கெட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா முழங்கால் வீங்கிரும். இது மாதிரியும் வந்து பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலேயே அருமையாக டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம முறையாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிரந்தரமாக இந்த முழங்கால் மூட்டு வலியிலேருந்தே வெளியில் வந்துடலாம். இந்த முழங்கால் மூட்டு வலியை சரி பண்ணக்கூடிய நிலையை அடைந்துட்டேன். அதன் பிறகு பக்கவாதம்ன்ற ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு போயிட்டு பக்கவாத பேஷண்ட் ஒரு ஆயிரக்கணக்கானவரை அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து வயதானவர்களாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயது கம்மியாக இருப்பாங்க. இப்போ வயதான பக்கவாத பேஷண்ட்டுனா அவங்க ஒரு டாய்லெட் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அவங்க வந்து இருந்துக்க முடியும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ இளம் வயதில் பக்கவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நடக்க வைத்தால் மட்டும் பத்தாது, அவங்கள வந்து ஒரு வேலை செய்கிற மாதிரி அனுப்பணும். இது மாதிரி யோசித்து இந்த பக்கவாதத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற போது வேர்ல்டு வைடாக ஒரு ட்ரீட்மெண்ட், அதாவது என்ன அப்படின்னா ட்ரை நீடிலிங் மூலமாக இந்த பக்கவாதத்தில் உள்ள இறுக்கத்தை குறைத்து பக்கவாத பிரச்சனையை சரி செய்ய முடியும். இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வியூவில் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த பக்கவாதத்துக்கு ட்ரை நீடிலிங் தெரப்பி மூலமாக இன்னைக்கு நிறைய பேஷண்ட்டை வந்து சரி பண்ணியிருக்கேன். காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கவாதம் வந்துட்டால் ஒரு நரம்பியல் மருத்துவர்கிட்ட போயிட்டு ஸ்கேன் பண்ணி மாத்திரை சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் பிசியோதெரபி பண்ணுவாங்க, ஓரளவுக்கு நடக்க வைக்கலாம், கையை கொஞ்சம் இயக்க வைக்கலாம். சிலருக்கு முழுமையாக சரியாகிவிடும். ஆனால் அவர்களை பக்கவாதத்திலிருந்து மீட்டு எடுப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் செய்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பக்கவாதம் அவங்களுக்கு கால் நடக்க முடியலைன்னா, முழங்கால் ஃபங்க்ஷன் பண்ண முடியலைன்னா, எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தாலும் காமனாக பார்த்தோம்னா நம்ம பக்கவாதம் வந்தோடனே உடனே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது வந்து அந்த பக்கவாதம் வந்து எளிமையாக சரியாயிரும். சிலரை பார்த்தீங்கன்னா நார்மலாகவே மீட்டு கொண்டு வந்துடுறோம். ஒருவேளை நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா எங்ககிட்ட ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இயங்காத முழங்காலை உடனே இயக்க வைத்து தருகிறோம். அது மட்டும் கிடையாது, உங்களோட முழங்கை வேலை செய்யலைன்னா உடனே வேலை செய்ய வைக்கிறோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடனே கை வந்து மூவ்மெண்ட் ஆகிடும். சில பேரை சாப்பிட வச்சுருக்கோம், டிராக்டர் ஓட்ட வச்சுருக்கோம், டூ வீலர் ஓட்ட வச்சுருக்கோம். சிலரை பார்த்தீங்கன்னா இங்கே வந்த உடனேயே வந்து சரி செய்து அவங்கள வந்து டூ வீலர் ஓட்டுற மாதிரி பண்ணி நாங்கள் வீடியோ எடுத்து நிறையா யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் போட்டிருக்கோம். அப்போ எங்ககிட்ட பக்கவாதம்னு வந்தால் கூட உடனே அதை சரி செய்து சில பிரத்யேக பயிற்சிகள் மூலமாக உடனே சரியாக இல்லைனாலும் அதை எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த பயிற்சிகள் மூலமாகவே திரும்ப கொண்டு வந்து நிறைய பேர் லாரி ஓட்ட வச்சுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எங்ககிட்ட வந்து ஒரே ஒரு சிகிச்சை எடுத்தார். நாங்கள் சொல்லக்கூடிய பயிற்சியை போய் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பெரம்பலூர்லேருந்து ராஜஸ்தானுக்கு லாரி ஓட்டிக்கிட்டு போகிறாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாத பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் சரியாகாமல், அதாவது எந்த வேலையுமே செய்ய முடியாமல், டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியாமல் குடும்ப லெவலில் அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களை நாங்கள் ஒரே ஒரு சிகிச்சை அளிப்பதன் மூலமாக பழைய மாதிரி அவங்கள வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல, எங்களிடம் வரும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து சரியாகி போயிட்டுருக்காங்க. அப்போ இந்த பதினெட்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் அப்படின்னாவே கவலைப்பட வேணாம், எங்ககிட்ட ஒரு சிகிச்சை எடுத்தால் போதும் அப்படின்ற லெவலுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பக்கவாத சிகிச்சையில் வந்து இன்னைக்கு தமிழகத்தின் நம்பர் ஒன் சிகிச்சை மையமாக நாங்கள் விளங்கி வர்றோம். அதே மாதிரி என்னை போன்று பல மருத்துவர்கள் வந்து இது மாதிரி சேவை பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய மருத்துவர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.